எல்லாருக்கும் மாலை வணக்கம். பசங்களாம் ஸ்கூல் விட்டு வந்திருக்காங்க. சரி, ரொம்ப சத்தானதாக தரல. நாங்கள் ஒரு 80% காப்பி டீயே கிடையாது வீட்டில். இது ரொம்ப சத்தானது. பாசி பருப்பில் நிறைய சத்து இருக்குது. சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய சத்துக்கள். இந்த ஒரு டம்ளர் எடுத்துக்கிட்டேன். நாம் வந்து வில்லேஜில் வாங்கிட்டு வர்றதுனால கல் இருக்கும். அதனால் வறுத்துக்கிட்டு கல் பார்த்துக்கலாம். ஏன்னா தண்ணியில் போட்டால் வறுக்க முடியாது. வறுத்து செஞ்சிங்கன்னா தான் அந்த வாசனை சூப்பராக இருக்கும். வறுத்துக்கலாம். வறுத்துட்டு நல்லா ஒரு வாசனை, அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக பொன் நிறமாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு கல் பார்த்துட்டு அரைக்கிற தெரிஞ்சு அரைங்க, இல்லைன்னா கல் பாருங்கள். நல்லா ஒரு 3 முறை கழுவிடணும். வறுத்துட்டு கழுவிட்டு நல்லா கல் அரைச்சி அதுக்கப்புறம் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. என் சேனல் நிறைய பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. என் சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. சூப்பராக ஹெல்த்தியானது இது, எல்லாருமே குடிக்கலாம். சுகர் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க அப்படியெல்லாம் கிடையாது. இந்த பாசி பருப்பில் எந்த ஒரு கெடுதலுமே கிடையாது. நம்ம வெல்லம் போட்டு தான் செய்ய போகிறப்போ சூப்பராக இருக்கும் பாருங்க. இது வந்து தோலோடு செய்யணும். தோல் எடுத்துட்டு பச்சை பாசி பருப்பில் செஞ்சிங்கன்னா சத்தே இல்லை. இந்த தோலோட பாயசம் செஞ்சு எல்லாரும் குடிச்சோம்னா அந்த தோலில் தான் நிறைய சத்து இருக்குது. எல்லா பருப்புலையுமே அந்த தோலில் தான் சத்து அதிகமாக இருக்குது. அது இந்த பாசி பருப்பில் ரொம்ப சத்து. இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். தீயை விட்றாதீங்க, பாயசம் நல்லா இருக்காது. ஸ்டவ்வை பாதி மீடியில் வச்சுக்கோங்க, ரொம்ப அனல் வேண்டாம். சூப்பராக சாயந்தரம் ஒரு பாயசம், ரொம்ப சத்தான பாயசம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான், பச்சை வாசனை போனால் போதும், ரொம்ப விட்டுறாதீங்க. இந்த வானல் சூடாக இருக்கும், அதுலேயே அப்படி கொஞ்சம் நேரம் கலர்னிங்கன்னா நல்லா கலர் மாறிடும். ஏன்னா வானல் நல்லா சூடாக இருக்கும். இறக்கி அப்படியே வச்சிடாதீங்க, ஒன்று ஒன்றில் கொட்டிடுங்க. நீங்கள் லேசாக வறுத்து எடுத்துட்டு இதில் கொஞ்ச நேரம் இப்படி வறுத்தாலே அந்த சூட்லேயே ஓரளவுக்கு பாருங்கள் வெடிக்குது, நல்ல சூடு.
வறுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். வறுத்துட்டு ஒரு பாத்திரம் ஒரு டம்ளர் போட்டிருக்கேன். ஒரு 10 டம்ளர் தண்ணி வைங்க பருப்பு வேகிறதுக்கு. ஒரு டம்ளர், இந்த சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் இருக்க 10 டம்ளர் தண்ணி வைங்க. நல்லா ஒரு 6-7 ஸ்லோவில் வச்சு ஒரு 6-7 விசில் விடுங்க. நல்லா அப்படியே அது கஞ்சி மாதிரி வெந்துடணும். லைட்டாக உப்பே போடாதீங்க, அப்புறம் போட்டுக்கலாம். 10 டம்ளருக்கு மேலே வைங்க. பாருங்க எவ்வளோ அந்த சூட்லேயே கலர்ஃபுல்லாக மாறிடுச்சு, பொன்னிறமாக வந்துடுச்சு. இப்போ தண்ணியில் நல்லா கழுவிக்கணும் ஒரு 2-3 முறை. அதனால் எங்கே கை காலெல்லாம் படுதோ அதனால 2-3 முறை கழுவிக்கோங்க. நல்லா அரைச்சிட்டேன். நான் தோட்டத்தில் விளையிற இடத்துல தான் வாங்குறேன். அதனால அவங்க கல்லே கொஞ்சம் கூட இல்லை, ஒரு கல் கூட இல்லை. பாருங்க, நல்லா ஒரு 3-4 முறை கழுவிட்டேன். லைட்டாக உப்பு நிறையா போட்டாதீங்க, டேஸ்ட்டே மாறிடும். சும்மா ஒரே ஒரு இந்த பாருங்க, ஒரே ஒரு சிட்டிகை, வேறு எதுவும் போடக்கூடாது. அப்படியே மூடி வச்சிடலாம். நல்லா வேகட்டும். நல்லா ஒரு 6-7 விசில் விடுங்க. நல்லா இதை மூடி வெயிட் போட்டுடலாம். ஒரு 7 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். விசில் விட்டு ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்ப ஸ்லோவாக இல்லை, ரொம்ப ஸ்பீடாகவும் வைக்கல ஸ்டவ்வை. 7 விசில் ஆஃப் பண்ணியிருக்கேன். வெயிட் குறையட்டும், எடுத்து பார்க்கலாம். வெயிட் குறைஞ்சிருக்கும். சூப்பராக இது மாதிரி வேக வச்சுக்கணுங்க. அப்படியே கஞ்சாயிடணும். நம்ம இதை இப்போ கரண்டி போட்டு கலக்கலாம் நல்லா. இதில் நீங்கள் தேங்காய் துருவல் போட்டாலும் சரி, தேங்காய் பால் ஊற்றினாலும் சரி, தேங்காய் துருவி போட்டாலும் சரி, இதை நல்லா கரண்டியில் மசிக்கணும். நிறைய விசில் விட்டிங்கன்னா மசி கூட தேவையில்லை. பாருங்க, நல்லா மசிச்சுட்டு, நல்லா கரண்டியில் மசிச்சுட்டு அதுக்கப்புறம் பால் ஊற்றுங்க. இல்லைன்னா வாயில் திரி திரியாக மாட்டுது. நல்லது உடம்புக்கு. அப்படியே நம்ம உடச்சி மாவு பண்ணி செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கும். இதுலேயே ஜவ்வரிசி இருந்து போட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். இதோடையே அப்போ ஜவ்வரிசி வேக அப்படியே போட்டுடணும் வேகிறதுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். திடீர் ஒரு டம்ளர் பால். நம்ம இதுலேயே வெல்லம் போட்டு வச்சிட்டிங்கன்னா கூட நல்லா தான் இருக்கும். ஆளுக்கு ஒரு டம்ளர். நான் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். இதுக்கு நாட்டு சக்கரை வெல்லம் தான் நல்லாயிருக்கும்.
ஒரு 10 ஸ்பூன் போடுங்க. இனிப்பு நல்லா இருந்தால் தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த ஸ்பூனில் 10 ஸ்பூனு ஒரு 10 ஸ்பூனு போட்டுட்டு டேஸ்ட் பாருங்கள். பத்தலைன்னா இன்னும் கூட போட்டுக்கோங்க. கட்டாயம் உப்பு போடுங்க. உப்பு போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வரும். ஏலக்காய் பவுட்ரு இல்லைன்னா நீங்கள் ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. நான் ஏலக்காய் பவுட்ரு வச்சுருக்கேன். நீங்கள் ஏலக்காய் இல்லைன்னா தட்டி போட்டுக்கோங்க. ஏலக்காய் பவுட்ரு வச்சுருக்கேன். குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் ஏலக்காய் நல்லது தான் உடம்புக்கு. திப்பியெல்லாம் எடுத்துட்டு ஒரு அரை ஸ்பூன், குட்டி ஸ்பூனில் ஒரு குட்டி ஸ்பூன் வச்சுருந்தேன் அந்த அளவுக்கு. அது எங்கே வச்சாங்கன்னே தெரியல. சூப்பராக இருக்கு இல்லைங்களா? கண்ணாடி பவுட்ரு இல்லைன்னா தட்டி போட்டுக்கோங்க. பச்சை பயிர் பாயசம் ரெடி. பாசி பருப்பு இல்லைங்க, பச்சை பயிர். தேங்காய் துருவி போட்டு குடிச்சிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். தேங்காய் ரொம்ப முத்தலாக இருக்குது. அது எண்ணெய் அப்படியே சூட்டுக்கு எண்ணெய் மிதக்கும், அதனால அவங்க போடல. சூப்பராக பாசி பச்சை பயிர் பாயசம் ரெடி. குடிச்சு பார்க்கலாம் கொஞ்சம். செம்மங்க, உண்மையாலுமே சூப்பர். நான் ஊருக்கு போயிருந்தேன், அங்கே வச்சு கொடுத்தாங்க, செமையாக இருந்தது. நான் வந்து இப்போ உடச்சி செய்வேன், இல்லைன்னா மாவு பண்ணி செய்வேன். முழுசும் செய்யவே இல்லை. அப்புறம் ஊரில் சொன்னாங்க, அந்த தோலெல்லாம் எடுத்து செஞ்சால் சத்து போயிடும், நீ அப்படியே செஞ்சு கொடு குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படின்னு. செம்ம சூப்பர். பிரதீக்ஷா, பிரணி, கொஞ்சம் வெல்லம் பத்தலை, கொஞ்சம் போட்டுக்கலாம் வெல்லம். சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு குடிங்க. எல்லாம் குட்டீஸுங்கெல்லாம் ரொம்ப விரும்பி குடிச்சிடுவாங்க. கொஞ்சம் வெல்லம் பத்தலை, 10 ஸ்பூன் போட்டேன், பத்தலை, இன்னும் ஒரு 2 ஸ்பூன் போட்டேன். ஒரு 5 டம்ளர் ஊற்றி கலக்கி எல்லாருக்கும் கொடுத்துடலாம். சூப்பராக பச்சை.